அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாம் பார்க்க போகிறது நாளைய தினம் வருகின்ற மைத்ரேய முகூர்த்த பதிவை தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மாதமும் மைத்ரேய முகூர்த்த பதிவுகள் நம்முடைய சேனலில் பதிவிட்டுட்டு இருக்கிறோம். அதை பார்த்து நிறைய பேர் செய்து நல்ல பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த விதத்தில் இந்த மாதம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 4 மைத்ரேய முகூர்த்தங்கள் வருது. ஒரு மைத்ரேய முகூர்த்தம் முடிந்து விட்ட நிலையில் இரண்டாவது மைத்ரேய முகூர்த்தம் நாளைய தினம் வருது. இதை தொடர்ந்து வருகின்ற மைத்ரேய முகூர்த்தங்கள் உங்களுக்கு நான் தொடர்ந்து ரிமைண்டர் பதிவுகளாக கொடுக்குறேன். ஏன்னா நிறைய பேர் நாங்கள் மறந்துட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மைத்ரேய முகூர்த்தம் நம் நாடு மட்டும் இல்லாமல் மேலை நாடுகளிலேயும் நம்முடைய சேனலை தொடர்ந்து பார்ப்பவர்கள் இருக்கிறாங்க. ஜெர்மனி மற்றும் சிங்கப்பூர், மலேசியா இந்த மாதிரி நாடுகளில் சில தோழிகள் தொடர்ந்து பார்க்குறாங்க. அவர்களும் இதை செய்து கொண்டு வராங்க. அவங்க நாம் சொல்லுகின்ற இந்தியா நேரத்தை அவர்களுடைய நேரத்திற்கு அவங்க அதை செய்யலாம். இப்படி செய்யும்போது எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலும் அது சீக்கிரமாக அடையும். பொதுவாகவே கடன் பண்ணக்கூடாது அப்படின்னு நம்முடைய தர்ம சாஸ்திரம் சொல்லுது. ஆனால் காலாய தஸ்மை நமஹா அப்படின்னு சொல்லிட்டு காலத்திற்கு ஏற்றாற் போல கடன் செய்ய வேண்டிய நிலை ஏற்படுகின்றது. அப்படி நாம் கடன் செய்யும்போது அது எதற்காக செய்கிறோம், அத்தியாவசியமா அப்படின்றத நாம் பரிசீலனை கண்டிப்பாக செய்ய வேண்டும். அத்தியாவசியமாக இருந்தால் மட்டுமே நாம் கடனை பண்ணணும். சரி, ஏதோ ஒரு காரணத்திற்காக நாம் கடன் பண்ணிட்டோம், அதை தீர்ப்பது எப்படி, தீர்த்து கொள்வது எப்படி அப்படின்னு பார்த்தா இந்த மாதிரியான ஒரு முகூர்த்தங்களை நம்முடைய ரிஷிகள் நமக்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. இதை நாம் செய்யும்போது கண்டிப்பாக கடன்கள் என்பது அடையும். கடன்கள் அடையும்னு பதிவுகள் நான் கொடுக்கும்போது அடைந்து விட்டது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. இதிலிருந்து என்ன தெரியுது அப்படின்னா நம்முடைய ரிஷிகள் தொலைநோக்கு பார்வை கொண்டவர்கள். எந்தெந்த காலங்களில் மனிதர்கள் எப்படியெல்லாம் கஷ்டப்படுவார்களோ அந்தந்த கஷ்டங்களுக்கு ஏற்றாற் போல அவர்களும் நமக்கு எல்லாத்தையுமே தயார் பண்ணிவிட்டு தான் சென்றிருக்கிறார்கள். அந்த விதத்தில் நாம் அனைவரும் பாக்கியசாலிகள். இந்த நேரத்தில் அந்த நபரிடம் நீங்கள் நேரடியாக சென்று கடனை தரலாம். இது முதல் நிலை. கடனை தரலாம். மொத்தம் தர முடிந்தால் தரலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வாங்கின கடனில் ஒரு பகுதியை இந்த நேரத்தில் தரலாம்.
ஆன்லைன் டிரான்சாக்ஷனும் பண்ணலாம், பேங்க்லையும் நீங்கள் கட்டலாம். ஆனால் கடன் வந்து நாங்கள் அடைக்கணும்னு தான் நினைக்கிறோம், பணம் எங்ககிட்ட இல்லை அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் இந்த நேரத்தில் அந்த நபருடைய பெயர் எழுதி எவ்வளவு கடன் வாங்கினீங்க அப்படின்றதையும் எழுதி ஒரு 101 ரூபாய் அந்த கவரில் போட்டு நீங்கள் வச்சிங்க அப்படின்னா அந்த முகூர்த்தத்தின் உடைய அந்த ஒரு தன்மையினால் கண்டிப்பாக அவருக்கு தர வேண்டிய பணத்தை நீங்கள் தருவதற்கு உண்டான வழியை அந்த முகூர்த்தமாகப்பட்டது வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த முகூர்த்தம்னா என்ன அப்படின்னா எல்லாமே ஒன்றுதான், பஞ்சபூதங்கள் தான். அந்த பஞ்சபூதங்களில் பாசிட்டிவாக இருக்கின்ற அந்த ஒரு நேரத்தை செலக்ட் பண்ணி நமக்கு கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அதுதான் முகூர்த்தம் அப்படின்னு சொல்கிறோம். அது அதுக்குன்னு உண்டான முகூர்த்தங்கள் இருக்குது. இந்த ஒரு நேரம் வந்து சில நட்சத்திரங்கள் சில லக்னங்கள் இணைகின்ற நேரம். இது வந்து கடனை நமக்கு அடைத்து கொள்வதற்கு உதவியாக இருக்கும். அந்த விதத்தில் நாளைய தினம் அது எந்த நேரம் அப்படின்றத பார்க்கலாம். ஜூன் மாதம் 19ஆம் தேதி புதன்கிழமை, அனுஷ நட்சத்திரம், விருச்சிக லக்னம். மாலையில் 5:20 இருந்து 6:56 வரை இந்த முகூர்த்தம் இருக்குது. அதனால் கிட்டத்தட்ட நீங்கள் 6 மணிக்கு மேலே 6:15 இந்த நேரத்தில் பணத்தில் வந்து நீங்கள் கவரில் இந்த பணத்தை போட்டு வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த நபருக்கு கொடுக்க வேண்டிய கடனை வெகு விரைவில் தருவதற்கு உண்டான ஒரு ஏற்ற சூழலை வந்து இந்த முகூர்த்தம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் எல்லாருமே இந்த முகூர்த்தத்தை, அதாவது கடன் இருக்கக்கூடிய அனைவரும் இந்த முகூர்த்தத்தை செய்யும்போது அந்த முகூர்த்தத்தினுடைய பலன் என்பது வெகு விரைவில் நீங்கள் வந்து பார்ப்பீங்க, அதில் சந்தேகம் கிடையாது. இந்த ஒரு அற்புதமான முகூர்த்தத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது பச்சை கற்பூரத்தையும் அந்த கவரில் வந்து போட்டு வைங்க. இது வந்து நமக்கு ஆகர்ஷணத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், பண ஆகர்ஷணம், தன ஆகர்ஷணத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.